வணக்கம். இந்த பதிவில் ரிஷப ராசினருக்கு ஏற்படக்கூடிய உடல் உபாதைகளை பற்றி பார்க்க போகிறோம். ரிஷப ராசி சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட ராசி. இந்த ராசினருக்கு நட்பு வட்டம் ரொம்ப பெருசு. அதே போல் அவனுடைய உள்ளமும் உடையும் எப்போதும் தூய்மையாக ஜொலிக்க வேணும்னு நினைப்பாங்க. அந்த அளவுக்கு அப்பழுக்கற்ற வெள்ளை உள்ளம் கொண்டவர்கள் இந்த ரிஷப ராசினர்கள். சுக்கிரன் தான் ரிஷப ராசியை ஆளுகிறது. அந்த சுக்கிரன் வலுவாக இருந்துச்சுன்னா பார்த்தாவே தெரியும், அழகிய திடமான பற்களை கொண்டவங்களாக இருப்பாங்க. கூர்ந்து கேட்கும் திறன், அதே நேரத்தில் கூர்ந்து கற்றுக்கொள்ளும் திறனும் கொண்டவர்களாக இருப்பாங்க ரிஷபராசினர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு அடிக்கடி சளியும் காய்ச்சலும் வந்து வந்து போகும். வருஷத்தில் எல்லாத்துக்கும் குளிர் காலத்தில் மட்டும்தான் சளி காய்ச்சல் வரும், மழை காலத்தில் மட்டும் வரும்னா இவங்களுக்கு சம்பந்தம் இல்லாமல் சளி காய்ச்சலும் வரும். பொதுவாக உடம்புல உள்ள இன்சுலின் உற்பத்தியை மற்றும் கீழ்த்தாடையை நம்ம தொண்டை வந்து கட்டுப்படுத்துது. சுக்கிரன் வலுவடைஞ்சிருந்துச்சு அப்படின்னா அந்த காலத்தில் இவங்களுக்கு தீவிர தொண்டை தொற்றுக்கள், அதாவது இன்ஃபெக்ஷன் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் தைராய்டு, டான்சில், கீழ்கழுத்து மற்றும் காது சம்பந்தமான பிரச்சனைகளால் இவங்க வந்து அவதிப்படுவாங்க அந்த காலகட்டத்தில். அது மட்டும் இல்லாமல் அந்த காலத்தில் இவங்க ரொம்ப முரட்டுத்தனமாக நடந்துக்குவாங்க. பிடிவாத குணம் அதிகமாக இவங்கள்ட்ட பார்க்க முடியும். இந்த மாதிரி ஒரு குணநலம் கொண்டவர்கள் இந்த ரிஷபராசினர்கள். இவங்களுக்கு ஆலோசனைன்னு பார்த்தா குளிர்ச்சியான இடங்களில் உள்ள ரிஷபராசினர்கள் அல்லது குளிர்ச்சியான இடங்களுக்கு சுற்றுலா தலங்கள் செல்லும்போது பாதுகாப்பாக உடை மற்றும் உணவு பழக்க வழக்கங்களை பார்த்துக்கொள்ள வேணும். எப்போதுமே குளிர்ச்சியான உணவுகளை தவிர்ப்பது ரிஷபராசினருக்கு நல்லது. ஏன்னா அவங்களுக்கு தொண்டை சம்பந்தமான சின்ன சின்ன நலக்குறைகள் எப்பவுமே இருந்துட்டு இருக்கிறனால தொண்டைனாவே இந்த தைராய்டு, சளி, குளிர்ச்சியால் இவங்களுக்கு தொந்தரவுகள் ஏற்படும். அப்படிங்கிறனால குளிர்ச்சி சம்பந்தமான பழக்க வழக்கங்களில் இவர்கள் உஷாராக இருக்க வேணும். பரிகாரம்னு பார்த்தா தினமும் வீட்டில் 5 முக விளக்கை வீட்டில் வந்து எரிய விடணும், வழிபாடு செய்யணும். அதோட வெள்ளிக்கிழமை தோறும் அருகிலுள்ள பெருமாள் கோயிலுக்கு போய் 11 முறை கோயிலை வலம் வந்து நீங்கள் உங்கள் வேண்டுதல்களை சாமிகிட்ட சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்வு மேன்மை அடையும், பண வரவு போதிய அளவு திருப்திகரமானதாக இருக்கும், தொழிலில் மென்மேலும் சிறக்க முடியும், உங்களுடைய நட்பு வட்டம், குடும்ப உறவுகள் அனைத்தும் வந்து சிறப்பாக இருக்கும் இந்த வழிபாடு நீங்கள் செய்கிறதுனால. அதனால் நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், வாழ்க்கையில் வெற்றி அடைங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருக்கீங்கன்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு நல்ல பதிவோடு நான் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.